நண்பர்களே, சாதாரண தர்மத்தின் அடிப்படை கொள்கைகளில் ஒன்றாக மறுபிறப்பு கருதப்படுகின்றது. இந்த உலகில் பிறந்தவர்களுக்கு மரணம் நிச்சயம். அதேபோல் மரணித்தவர்களுக்கு மறுபிறவியும் தவிர்க்க முடியாதது. ஸ்ரீமத் பகவத்கீதையில் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் Arjunan இடம் விளக்கும் ஒரு முக்கியமான வார்த்தை, பிறந்தவனுக்கு மரணம் நிச்சயம், இறந்தவனுக்கு மறுபிறப்பும் உறுதியாகும். ஆனால் ஒரு ஆன்மா தனது சொந்த குலத்திலேயே மறுபடியும் பிறக்குமா? இதை எப்படி நிரூபிக்கலாம்? இதற்கு மகாபாரதம், புராணங்கள் மற்றும் பல சம்பவங்கள் சாட்சியாக உள்ளன. இந்த மர்மமான கேள்விக்கான விடையை காண நாம் மகாபாரத காலத்தில் மறைக்கப்பட்ட ஒரு அதிசயமான உண்மையை பார்ப்போம். இது வெறும் ஒரு புராண கதை அல்ல, மாறாக பலருடைய வாழ்க்கையை மாற்றிய தத்துவம். நண்பர்களே, இந்த வீடியோவை முழுமையாக கேட்பதன் மூலம் மில்லியன் கணக்கான பாவங்கள் அழியும் என்று சொல்லப்படுகின்றது. எனவே இந்த கதையை இறுதி வரை கவனமாக கேட்கவும், அத்துடன் வீடியோவை லைக் செய்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து ஓம் நமோ நாராயணா மகாலட்சுமி நமஸ்துதே என்று உங்கள் பக்தியை வெளிப்படுத்துங்கள். வாருங்கள், மறுபிறப்பின் மறைக்கப்பட்ட உண்மையை அறிந்து கொள்வோம். நண்பர்களே, இன்று நாம் மகாபாரதத்திற்குள் அடங்கிய ஒரு ஆழமான ரகசியத்தை பற்றி பார்க்க போகின்றோம். இது வெறும் ஒரு புராண கதை அல்ல, ஆன்மீக உண்மைகளை வெளிச்சத்திற்கு கொண்டு வரும் ஒரு தத்துவம். மகாபாரத போர் முடிந்தது. கௌரவர்களும் பாண்டவர்களும் செய்த கர்மத்தின் பயனை அனுபவித்து வந்தனர். யுத்தத்தில் ஏற்பட்ட அழிவுகளால் கௌரவ வம்சமே அழிந்தது. தர்மராஜ் யுதிஷ்டிரன் ஹஸ்தினாபுரத்தின் ராஜ்யத்தை கைப்பற்றினார். அவர் தனது சகோதரர்களுடன் சேர்ந்து தர்மத்தின் பாதையில் நாட்டை வழிநடத்த முயன்றார். ஆனால் அவர்களின் மனதிற்குள் இன்னும் ஆழமான ஆன்மீக சந்தேகங்கள் இருந்தன. போரில் தங்கள் குடும்பத்தை சேர்ந்த பலரை இழந்ததை நினைத்து யுதிஷ்டிரனின் மனதில் ஒரு வினா எழுந்தது. ஒரு ஆன்மா மறுபிறப்பு எடுக்கும் பொழுது தனது சொந்த குடும்பத்திற்கே திரும்ப முடியுமா? இந்த கேள்விக்கான விடையை தெரிந்து கொள்ள ஒரு நாள் யுதிஷ்டிரன் Arjunan ஐ தவிர்த்து Bheema, நகுலன், சகாதேவன் ஆகியோருடன் மகரிஷி வேத வியாசரின் ஆசிரமத்தை அடைந்தார். அங்கு தெளிவான உள்ளத்துடன் பயபக்தியுடன் யுதிஷ்டிரன் மகரிஷியின் பாதங்களை வணங்கினார். பிறகு தனது மனதிற்குள் நீண்ட நாட்களாக இருந்த கேள்வியை கேட்டார். குருதேவா, தர்மம், கர்மா, அமர், பிறவி இவை அனைத்தையும் நாங்கள் உங்களிடம் கற்றுக்கொண்டோம். ஆனால் இன்னும் ஒரு சந்தேகம் என் மனதை மிகவும் தொந்தரவு செய்கின்றது. ஒரு ஆன்மா தனது சொந்த வம்சத்திற்கே திரும்பும் என்னும் விஷயம் சாத்தியமா? இது எப்படி நடக்கும்? இதற்கு ஏதாவது சான்றுகள் உள்ளதா? இந்த கேள்வியை கேட்டபொழுது மகரிஷி வேத வியாசர் சிரித்தார். அவரது அந்த சிரிப்பு பாண்டவர்களை மேலும் குழப்பியது. அவர்களின் ஆர்வம் வெகுவாக அதிகரித்தது. அப்பொழுது மகரிஷி வேத வியாசர் தியானித்து தனது ஆழ்ந்த அனுபவங்களை பகிர்ந்தார். அவர் கூறினார், தர்மராஜரே, இந்த கேள்வி எளிமையானதாகவும் ஆழமானதாகவும் மர்மமானதாகவும் தெரிகின்றது. ஆனால் சில நேரங்களில் ஒரு ஆன்மா சிறப்பு சூழ்நிலையில் அதன் சொந்த குலத்தில் மீண்டும் பிறக்கின்றது.
இது அதன் முழுமையற்ற செயல்களை நிறைவு செய்யவோ அல்லது முந்தைய பிறவியில் பெற்ற சிறப்பு தீர்மானம் அல்லது வெகுமதியை அடைவதற்காகவோ நடக்கின்றது. பாண்டவர்களின் மனதில் கேள்விகள் தொடர்ந்து எழுந்தன. அவர்கள் கவனமாக அவர் பேசுவதை கேட்டுக்கொண்டிருந்தனர். மகரிஷி வேதவியாசர் மேலும் கூறினார், மறுபிறப்பிற்கான மூன்று முக்கியமான காரணங்களை பற்றி நாம் அறிந்திருக்கின்றோம். அவை உயிரின் ஆழமான மர்மங்களை விளக்குகின்றன. முதல் காரணம் பிராரப்த கர்மா. ஒரு ஆன்மா முந்தைய பிறவியில் செய்த செயல்களின் பலனாக அடுத்த பிறவியில் அதன் விளைவுகளை அனுபவிக்கின்றது. அந்த ஆன்மா தனது செயல்களின் பயணத்தை தொடர்கின்றது. அதனால் பிராரப்த கர்மாவின் விளைவுகள் அதனை வழி நடத்துகின்றது. இரண்டாவது காரணம் சமஸ்காரங்களின் விளைவு. ஒரு ஆன்மாவின் கடந்த பிறவியில் உருவான ஆழமான நினைவுகள் மற்றும் உணர்ச்சிகள் அதன் வாழ்க்கையை வடிவமைக்கின்றன. இந்த ஆன்மா தனது நினைவுகளையும் உணர்வுகளையும் முழுமையாக நிறைவு செய்ய வேண்டும். இதற்காக அது அந்த குறிப்பிட்ட சூழ்நிலையில் பிறக்க வேண்டும். அப்போது அது சமஸ்காரங்களை மையமாக கொண்டு புதிய அனுபவங்களை தேடி எடுக்கின்றது. மூன்றாவது காரணம் கடன். ஒரு ஆன்மா எந்த ஒரு குலத்துடனும் அல்லது குடும்பத்துடனும் ஆழமான உறவை கொண்டிருந்தால் அது மீண்டும் அங்கு பிறக்க நேரிடலாம். இந்த உறவு ஆன்மாவின் சிந்தைகள் மற்றும் அந்தந்த குடும்பத்துடன் ஆன உறவுகளின் தன்மையை பிரதிபலிக்கின்றது. அதே குடும்பத்தில் பிறந்தால் அந்த ஆன்மா அந்த கடனை தீர்க்கும் வழியில் நடந்து கொள்கின்றன. அதன் பிறகு யுதிஷ்டிரர் இன்னும் ஒரு ஆழமான கேள்வியை முன்வைத்தார். குருதேவா, ஒரு ஆன்மா தனது சொந்த குலத்தில் பிறக்கின்றது என்பதை நிரூபிக்கக்கூடிய உதாரணம் ஏதேனும் உள்ளதா? இதை கேட்ட மகரிஷி வேதவியாசர் புன்னகைத்தார். ஆம் என்ற அவர், பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் காலத்தில் நடந்த ஒரு சிறப்பு சம்பவத்தை நான் உங்களுக்கு கூறுகின்றேன். இந்த கதை துவாரகையைச் சேர்ந்த ஒரு பிராமணருக்கும் Arjunan இன் சபதத்திற்கும் தொடர்புடையது. இதில் மறுபிறவிக்கான ஒரு மர்மமான உதாரணம் காணப்படுகின்றது. இதை கேட்டதும் பாண்டவர்களின் ஆர்வம் மேலும் அதிகரித்தது. அவர்கள் அனைவரும் மகரிஷி வேதவியாசரின் பேச்சை கவனத்துடன் கேட்டனர். இப்பொழுது மகரிஷி வேதவியாசர் அந்த காலத்தை பற்றிய ஒரு பழமையான கதையை சொல்லத் தொடங்கினார். துவாரகை கடலின் நடுவில் அமைந்த ஒரு தெய்வீகமான நகரமாக இருந்தது. அங்கு பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் தனது பக்தர்களுக்கு அருள் பாலித்து உலக நலனுக்காக பல லீலைகளை நிகழ்த்தி கொண்டிருந்தார். அவர் துவாரகையில் ஆட்சி நடத்தி உண்மையையும் நீதியையும் பரப்பும் தெய்வீக நாயகனாக விளங்கினார். ஒரு நாள் ஒரு பிராமணர் துன்பத்தில் வாடிய மனநிலையுடன் துவாரகையின் அரண்மனை வாசலை அடைந்தார். அவர் மிகுந்த கவலையுடன் தன் உடலை பொருட்படுத்தாமல் அலைந்து திரிந்தார். அவர் மிக மெலிந்த தோற்றத்துடன் முகத்தில் ஆழ்ந்த வேதனையுடன் காணப்பட்டார். அவரது கண்களில் இருந்து கண்ணீர் துளி துளியாய் வழிந்து கொண்டிருந்தது. அவர் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் பாதங்களை பற்றி கொண்டு துயரத்துடன் உருக்கத்துடன் அழுதார். துவாரகை நாதா, தயவு செய்து என் மீது கருணை புரியுங்கள். நான் ஒரு சாதாரண பிராமணன். என் முழு வாழ்க்கையையும் சத்தியத்திலும் அகிம்சையிலும் செலவழித்துள்ளேன். எவருக்கும் தீங்கு செய்யாதவனாக வாழ்ந்து வந்தேன். ஆனால் என்னுடைய வாழ்க்கையில் தவிர்க்க முடியாத துரதிருஷ்டம் ஒன்று எரிச்சல் ஊட்டும் விதமாக எனக்கு நேருகின்றது. இதற்கான தீர்வு என்ன என்று கண்ணீர் மல்க வேண்டினார். ஸ்ரீ கிருஷ்ணர் அன்புடன் பிராமணரை அணைத்து கொண்டு தைரியமாக கூறினார். மகனே, அமைதியாக இரு. உன் இதயத்தில் என்ன வலி இருக்கின்றது என்பதை சொல். பிராமணர் கண்ணீரை துடைத்து கொண்டு அதிர்ந்த குரலில் பேசத் தொடங்கினார்.
மாதவரே, எனக்கு பிறந்த அனைத்து மகன்களும் பிறந்த உடனேயே இறந்து விடுகின்றார்கள். இது ஏற்கனவே 5வது முறையாக நடக்கின்றது. நான் என்ன பாவம் செய்தேன்? என் ஆன்மா ஏதாவது தீமையை செய்ததா? ஏன் என் மகன்கள் பிறந்த உடனேயே இறந்து போகின்றார்கள்? இதற்கான காரணம் என்ன? இந்த சோகமான வார்த்தைகள் துவாரகையை முழுவதுமாக அதிர வைத்தன. அங்கு இருந்த மக்கள் அந்த பிராமணரின் துயரை கண்டு மிகுந்த வருத்தம் அடைந்தனர். தினமும் கடவுளின் வழியில் வாழ்ந்த அந்த பிராமணரின் வாழ்க்கையில் ஏன் இத்தனை வலிகள் குவிந்தன? அவருடைய குடும்பம் ஏதேனும் சபிக்கப்பட்டதா? ஏதாவது தெய்வத்தின் கோபத்திற்கு உள்ளாகிவிட்டார்களா? இவ்வாறு மக்கள் சிந்திக்க தொடங்கினர். பிராமணர் மிகவும் சோகமாகவும் அமைதியற்ற மனநிலையில் இருந்தார். தனது இதயத்தில் ஏற்பட்ட வேதனையால் கோபம் கொண்டு கூறினார், யாதவர்களில் சிறந்தவரே, நீங்கள் நாராயணனின் அவதாரம். கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் அனைத்தையும் அறிந்திருப்பவர். நீங்கள் இந்த உலகத்தை பாதுகாக்கும் தெய்வீக சக்தி கொண்டவர். ஆனாலும் என் துயரை கேட்டு நீங்கள் அமைதியாக இருக்கின்றீர்கள். மாதவா, என் மகனை மீண்டும் திரும்ப கொண்டு வர முடியுமானால் உங்களின் கருணையால் என் வாழ்க்கை மாற்றம் அடையலாம். ஆனால் அதுவும் முடியவில்லை என்றால் நான் இந்த துவாரகையின் முழு குடும்பத்தையும் சபிப்பேன். பிராமணரின் கோபமும் வேதனையும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் உயர்ந்த இதயத்தை தீவிரமாக தொட்டது. கிருஷ்ணரே, என் மகன் பிறந்த உடனே இறந்து போகின்றான். இது என்னுடைய விதியா அல்லது என் முந்தைய பிறவிகளின் பாவங்களின் விளைவா? பிராமணரின் துயரத்தைக் கண்டு பாண்டவர்களில் சிறந்தவரான Arjunan முன்வந்து அவருக்கு நம்பிக்கை அளிக்க முயன்றார். பிராமணரே, சோகமாக இருக்காதே. இந்த முறை உன் மகன் பிறந்த பிறகு நான் அந்த குழந்தையை காப்பாற்றுவேன். இல்லை என்றால் நெருப்பில் இறங்கி என் உயிரை துறப்பேன். இது என் காண்டிபத்தின் மீது சத்தியம் என்றான். அந்த நேரத்தில் ஸ்ரீ கிருஷ்ணர் Arjunan ஐ பார்த்து சிரித்தார். அந்த சிரிப்பின் பின்னால் ஒரு மர்மம் இருப்பதை Arjunan உணர்ந்தான். பிராமணர் Arjunan இன் வார்த்தைகளில் நம்பிக்கை கொண்டு மனதளவில் சாந்தி அடைந்தார். Arjunan தன் தெய்வீக சக்தியினால் பிராமணரின் மகனை பாதுகாக்க உறுதி மேற்கொண்டான். பிராமணரே, கவலைப்படாதே. இந்த முறை உன் மகன் பிறந்தவுடன் என்னை அழைக்கவும். என் சக்தியினால் நான் அவனை பாதுகாப்பேன். இவ்வாறு உறுதி கூறி Arjunan பிராமணருக்கு ஆறுதல் அளித்தான். நம்பிக்கையுடன் பிராமணர் வீட்டிற்கு திரும்பினார். காலம் தாழாது பிராமணரின் மனைவி கருவுற்றாள். நாட்கள் கடந்தன. புது சிசுவின் வரவிற்காக குடும்பம் எதிர்பார்த்து கொண்டிருந்தது. இறுதியாக மகன் பிறந்தான். ஆனால் அதே பழைய துயரம் மீண்டும் நிகழ்ந்தது. குழந்தை பிறந்த உடனேயே உயிரிழந்தது. அந்த வேதனையான தருணத்தில் பிராமணர் கொந்தளித்தார். தனது முழு கோபத்தையும் Arjunan மீது செலுத்தினார். அர்ஜுனா, நீ என் மகனை பாதுகாக்க வாக்குறுதி அளித்தாய். ஆனால் இப்பொழுது அவன் மீண்டும் இறந்து விட்டான். உன் வாக்குறுதி எங்கே போனது? நீ போர்க்களத்தில் தோற்காத வீரன், ஆனால் என் மகனை ரட்சிக்க இயலாதவன். Arjunan தன் தோல்வியை ஏற்றுக்கொள்ளாமல் இந்த மர்மத்திற்கான தீர்வை கண்டுபிடிக்க வேண்டும் என்று முடிவெடுத்தான். இது சாதாரணமான விஷயம் அல்ல. இதன் பின்னால் ஏதோ ஆழமான ரகசியம் மறைந்திருக்கின்றது. நான் இந்த குழந்தையை மீட்க வேண்டும். இல்லையெனில் என் உயிரை தியாகம் செய்ய நேரிடும். Arjunan தன் தெய்வீக காண்டிபத்தை ஏந்தி தங்கத்தேரில் ஏறி பிராமணரின் மகனை தேடத் தொடங்கினான். முதலில் Arjunan இந்திரலோகத்திற்கு சென்றான். அங்கே இந்திரனிடம், தேவராஜா, இந்த பிராமணரின் மகன் இங்கே இருக்கின்றானா?
இந்திரன் மென்மையான சிரிப்புடன் பதிலளித்தார். அர்ஜுனா, இது மர்மம், உன் கற்பனைக்கு அப்பாற்பட்டது. இது சாதாரணமான விஷயம் அல்ல. இது கர்மா, மறுபிறப்பு, தெய்வீக கதை ஆகியவற்றின் ஆழமான விளையாட்டு. நீ இதை கண்டுபிடிக்க விரும்பினால் இன்னும் ஆழமாக சென்று தேட வேண்டும். இந்திரனின் வார்த்தைகளை நன்றாக புரிந்து கொண்ட Arjunan தனது அடுத்த பயணத்தை தொடங்கினான். வருணலோகம் சென்று செல்வத்திற்கு பொறுப்பான குபேரனிடம் விசாரணை செய்தான். ஆனால் அங்கும் பதிலில்லை. இறுதியாக யமனின் உலகத்திற்கு சென்று மறுபிறப்புக்கு பொறுப்பான யமதர்மராஜனை சந்திக்க தீர்மானித்தான். Arjunan தனது தெய்வீக தேரில் யமலோகத்தின் வாயிலை அடைந்தான். அந்த உலகம் பச்சை நிற இருண்ட ஒளியில் மூழ்கி இருந்தது. தர்மம் மற்றும் கர்மாவை சமமாக நடத்தும் யமதர்மராஜர் தன் மகத்துவத்தோடு அங்கு வீற்றிருந்தார். அவரின் பார்வையே பயத்தை ஏற்படுத்தக்கூடியது. யமதர்மராஜர் Arjunan ஐ பார்த்ததும் மெதுவாக கேட்டார், காண்டீவதாரி அர்ஜுனா, நீ மரணத்திற்கு தகுதியானவன். எனினும் எவ்வாறு யமலோகத்திற்குள் வந்தாய்? எதற்காக வந்தாய்? Arjunan உறுதியுடன் கைகளை கூப்பி மரியாதையுடன் பதிலளித்தான். யமதர்மராஜா, துவாரகா நகரில் வாழும் ஒரு பிராமணரின் மகன் பிறந்தவுடன் மரணிக்கிறான். அவனை பாதுகாப்பேன் என்று நான் சபதம் எடுத்தேன். எனினும் அவன் மறைந்து போனான். அந்த மர்மம் என்ன என்று அறிய வேண்டும். யமதர்மராஜா ஓரளவு அமைதியாக இருந்தார். பின்னர் அவர் தனது ஆழ்ந்த குரலில் கூறினார், பார்த்தா, இந்த குழந்தை சாதாரணமானவன் அல்ல. இதன் ரகசியம் ஸ்ரீ கிருஷ்ணரின் காலத்தையும் உன் காலத்தையும் விட மிகவும் பழமையானது. இந்த ஆன்மா ஒரு சாபத்தினால் தனது சொந்த குடும்பத்திலேயே மீண்டும் மீண்டும் பிறந்து இறக்கின்றது. Arjunan இதை கேட்டு ஆச்சரியமடைந்தான். தயக்கமின்றி அவன் கேட்டான், தர்மராஜா, இந்த ஆன்மா யார்? இது எவ்வாறு சாபம் பெற்றது? யமதர்மராஜா ஆன்மாவின் மறைந்த ரகசியத்தை வெளிப்படுத்தினார். இந்த ஆன்மா திரேதா யுகத்தில் வாழ்ந்த ஒரு சிறந்த போர் வீரன். அவன் நலன் என்ற மன்னரின் மகனாக பிறந்தவன். ஆனால் தன் ஆணவத்தாலும் அநீதியாலும் ஒரு பிராமணரின் சாபத்திற்கு உள்ளானான். அந்த பிராமணர் அவனுக்கு நீ சொந்த குடும்பத்திலேயே பிறந்து பிறந்தவுடன் இறந்து விடுவாய் என்று சாபம் அளித்தார். Arjunan அதிர்ச்சி அடைந்தான். அவன் மேலும் கேட்டான், இந்த ஆன்மா ஒவ்வொரு பிறவியிலும் ஒரே குடும்பத்தில் பிறந்து இறக்க வேண்டுமா? யமதர்மராஜர் தெளிவாக விளக்கினார், ஆம். அந்த ஆன்மா ஒரு காலத்தில் ஒரு அப்பாவி பிராமணரின் மகனை கொன்றுவிட்டது. அந்த பிராமணர் சாபம் அளித்ததால் இந்த ஆன்மா ஒவ்வொரு பிறவியிலும் ஒரே குடும்பத்தில் பிறந்து பிறந்தவுடனே இறந்து விடுகின்றது. இந்த சுழற்சி இந்த ஆன்மாவை முக்தி அடைய செய்யும் வரை தொடரும். Arjunan கர்மாவின் ஆழமான விதியை உணர்ந்தான். ஆனால் அந்த ஆன்மா முக்தி பெற என்ன செய்ய வேண்டும் என்பதை கேட்க விரும்பினான். அவன் கேட்டான், யமதர்மராஜா, இந்த சாபத்திலிருந்து விடுபட அந்த ஆன்மா என்ன செய்ய வேண்டும்? யமதர்மராஜர் மெதுவாக கூறினார், மகன்களால் புனிதமான வழியில் பிரார்த்தனை செய்யப்படும் பொழுது அல்லது தெய்வீக சக்தியால் ஏதேனும் ஒரு விதியற்ற செயல் நிகழும் பொழுது இந்த சாபத்திலிருந்து ஆன்மா விடுபடும். உன் வழியில் நீயே தீர்வை கண்டுபிடிக்க வேண்டும் பார்த்தா. இந்த வார்த்தைகளை கேட்டபொழுது Arjunan இன் மனம் புத்துணர்ச்சி பெற்றது. அவன் தீர்மானிக்கின்றான், இதை விடுவிக்க தகுதியானவன் வேறு யாரு இருக்க முடியும்? நான் இந்த ஆன்மாவை முக்தியடைய செய்ய வேண்டும். அப்பொழுது யமதர்மராஜா ஒரு யோசனை கூறினார். இந்த ஆன்மாவின் சுழற்சி அதன் சொந்த கர்மாக்களால் ஏற்படுகின்றது.
இதனை சுதந்திரப்படுத்துவது பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரால் மட்டுமே சாத்தியம். அவர் நாராயணனாக இருக்கின்றார். அவர் விரும்பினால் இந்த ஆன்மாவின் விதியை மாற்ற முடியும். அவரால் இந்த ஆன்மாவை முக்தி பெறச் செய்ய முடியும். Arjunan உடனடியாக ஸ்ரீ கிருஷ்ணரை தியானித்து அவரை யமலோகத்திற்கு அழைத்தார். அப்பொழுது ஸ்ரீ கிருஷ்ணர் தெய்வீக வடிவத்தில் அங்கே தோன்றினார். ஸ்ரீ கிருஷ்ணர் புன்னகையுடன் Arjunan இடம் கூறினார், பார்த்தா, இந்த ஆன்மா அதன் சொந்த கர்மாக்களில் சிக்கி இருக்கின்றது. ஆனால் இப்பொழுது முக்தி பெறுவதற்கான நேரம் வந்துவிட்டது. பின்னர் ஸ்ரீ கிருஷ்ணர் தனது தெய்வீக சுதர்சன சக்கரத்தை பயன்படுத்தி அந்த ஆன்மாவின் பிணைப்புகளை துண்டித்தார். யமதர்மராஜா Arjunan ஐ பாராட்டி, அர்ஜுனா, இந்த ஆன்மாவை விடுவிப்பதில் நீ முக்கிய பங்கு வகித்திருக்கின்றாய். Arjunan உம் ஸ்ரீ கிருஷ்ணரும் அந்த ஆன்மாவை விடுவித்து பிராமணரின் மகனை உயிர்ப்பித்து அவருடைய பெற்றோரிடம் ஒப்படைத்தனர். பிராமணர் தன் மகனை உயிருடன் காணும் பொழுது மகிழ்ச்சி அடைந்து ஆச்சரியப்பட்டார். பிராமணர் ஸ்ரீ கிருஷ்ணருக்கும் Arjunan உக்கும் நன்றி தெரிவித்தான். இந்த சம்பவத்தின் மூலம் Arjunan கர்மா, மறுபிறவி மற்றும் முக்தி ஆகியவற்றின் ஆழமான ரகசியங்களை புரிந்து கொண்டான். இது ஒரு சாதாரண வாழ்க்கை விளையாட்டு அல்ல. ஆன்மாவின் பயணம் அதன் கர்மாக்களில் இருந்து விடுபடும் வரை தொடர்கின்றது. ஸ்ரீ கிருஷ்ணர் Arjunan இடம் கூறினார், பார்த்தா, ஆன்மா அதன் செயல்பாடுகளின் அடிப்படையில் பிறக்கின்றது. ஆனால் ஒருவர் உண்மை மற்றும் தர்மத்தின் பாதையில் நடக்கும் பொழுது அவர் அந்த ஆன்மாவின் சுழற்சியில் சிக்கிவிட மாட்டார். அவர் முக்தி பெறுவார். Arjunan ஸ்ரீ கிருஷ்ணரின் வார்த்தைகளை புரிந்து கொண்டு, கேசவா, நான் இப்பொழுது மறுபிறப்பு மற்றும் தர்மாவின் ஆழமான ரகசியத்தை புரிந்து கொண்டேன். உண்மையும் தர்மமும் ஆன்மாவின் முக்கியமான பாதையாகும். இந்த கதையை கேட்ட பாண்டவரும் குறிப்பாக யுதிஷ்டிரரும் ஆச்சரியப்பட்டனர். மகரிஷி வேதவியாசர், யுதிஷ்டிரா, இந்த சம்பவம் மறுபிறப்பின் உண்மையை நிரூபிக்கின்றது என்று கூறினார். யுதிஷ்டிரர் தலை வணங்கி, குருதேவா, இப்பொழுது என் சந்தேகம் தீர்ந்துவிட்டது. இந்த சம்பவம் மறுபிறப்பின் மர்மத்தையும் அதன் அற்புத தன்மையையும் அதன் செயல்பாடுகளையும் தெளிவாக வெளிப்படுத்தியது. மறுபிறப்பு என்பது தெய்வீகமான ஆழமான ஒரு கருத்தாகும். அது ஒருவரின் கர்மா, செயல்கள் மற்றும் அவரின் ஆன்மீக பயணத்தின் அடிப்படையில் நிகழ்கின்றது. ஆனால் அந்த சுழற்சியில் இருந்து விடுபடுவதற்கு ஏற்ற ஒரே வழி தர்மம். இந்த கதை ஆன்மாவின் செயல்களும் அதன் பயணமும் எப்படி மறுபிறப்புடன் தொடர்புடையது என்பதை வெளிப்படுத்துகின்றது. நண்பர்களே, இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை அவசியம் எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. நன்றி.